வணக்கம். தீபக் சோப்ராவோட சக்தி, சுதந்திரம் மற்றும் கருணை, பவர், ஃப்ரீடம் அண்ட் கிரேஸ், இந்த புத்தகத்தை நீங்க எங்க கிட்ட கொடுத்துருக்கீங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு செல்ஃப் ஹெல்ப் புக் மாதிரி இருந்தாலும் ம், அதுக்கு மேல நம்மள நாமளே நம்ம உண்மையிலே யாருன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம். இன்னைக்கு நாம இந்த புத்தகம் முழுக்க ஒரு ஆழமான அலசல் செய்ய போறோம். உங்க நோக்கம் இதோட மைய கருத்துக்களை நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறது தான். அதனால நம்ம வந்துட்டு நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். புத்தகத்தோட மெயின் ஐடியாவே நம்ம உண்மையான இயல்பை அறிஞ்சிட்டா சக்தி, சுதந்திரம், கருணை எல்லாம் தானா வருங்கிறது தான். சோப்ரா இதை மூணு பகுதியா பிரிச்சிருக்காரு இல்லையா?
முதல்ல பிரச்சனை.
ஆமா, நாம யாருன்னு தெரியாதது.
அப்புறம் தீர்வு.
நாம யாருங்கிறத நினைவுபடுத்துறது.
கடைசியா பயிற்சி.
அதை அனுபவமாக்குறது எப்படின்னு.
சரிதான்.
நாம யாரு, இந்த ரியாலிட்டி எப்படி வேலை செய்யுது, உண்மையான ஹாப்பினஸை எப்படி அடையறதுன்னு நிறைய முக்கியமான கேள்விகள் இருக்கு. இது எல்லாத்தையும் நாம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல் பகுதி, பிரச்சனை. புத்தகம் ஸ்டார்ட் பண்றதே எனக்கு உண்மையிலேயே என்ன வேணும் அப்படிங்கிற கேள்வியோட தான்.
ஆமா, இது ரொம்ப அடிப்படையான கேள்வி. நாம எதை வேணும்னு நினைச்சாலும் சரி, பணம், புகழ், நல்ல உறவுகள், ஆரோக்கியம், எதுவா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அல்டிமேட் காரணம் என்னன்னு பார்த்தா கடைசில அது மகிழ்ச்சியா தான் இருக்கும்னு சோப்ரா சொல்றாரு.
ம்
ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
ட்விஸ்டா? என்ன அது?
அவரு சொல்ற மகிழ்ச்சி வந்து ஏதோ ஒரு விஷயம் கிடைச்சதால வர்ற சந்தோஷம் இல்ல. ஏன்னா அது டெம்பரரி. அந்த காரணம் போனா சந்தோஷமும் போயிடும் இல்லையா?
அப்போ எதை சொல்றாரு? நிரந்தர மகிழ்ச்சியா?
நமக்குள்ள இருக்கிற அந்த அமைதியான ஆனந்தமான நிலைதான்னு புரிஞ்சுக்கலாம். அது கிடைச்சிட்டா மத்ததெல்லாம் தானா அமையும். இதுதான் நிலையான மகிழ்ச்சி.
சரி, இது நமக்குள்ளேயே இருக்குன்னா நாம ஏன் எப்பவும் சந்தோஷமா இல்ல? இது அடுத்த கேள்விக்கு கொண்டு வருது, நான் யார்? இதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். நாம யாருன்னு சரியா தெரியாததுதான் எல்லா துன்பத்துக்கும் காரணம்னு புத்தகம் சொல்லுது. வேதாந்தத்துல சொல்ற மாதிரி அறியாமை.
கரெக்ட். அறியாமை, அப்புறம் அகங்காரம், ஈகோவோட நம்மள ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது, நிலையற்ற விஷயங்களை புடிச்சு தொங்குறது.
ஆமா, மாற்றம்னாவே பயம், மரண பயம்.
இதுக்கெல்லாம் காரணம் நம்ம உண்மையான ஸ்வயம் எதுன்னு தெரியாததுதான்.
நாம சாதாரணமா நம்மளை எப்படி பார்க்கறோம்? நம்ம செல்ஃப் இமேஜ், நான் இப்படி, நான் அப்படிங்கிற கருத்து.
ஆமா, இல்லனா நம்ம உடம்பு, இந்த பாடி தான் நான் அப்படின்னு. ஆனா இந்த உடம்பு என்ன? அது வெறும் மண், தண்ணி, காத்தோட ஒரு கலவை தானே. அதுவும் மாறிக்கிட்டே இருக்கு. சோப்ரா இன்னும் ஒரு படி மேல போய் இது இடம் சாராதது, நான் லோக்கல்னு கூட சொல்றாரு.
இடம் சாராததா?
அப்படின்னா?
அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ்ல மட்டும் அடங்கின விஷயம் இல்லைன்னு ஒரு ஆழமான கருத்து அது. அப்புறம் நம்ம எண்ணங்கள், உணர்வுகள்.
அதுவும் நாம இல்லையா? அது பாட்டுக்கு வருது போகுது.
நிச்சயமா, அதுவும் நாம இல்ல. நம்ம மதிப்ப, நம்ம ஐடென்டிட்டிய வெளியில இருக்கிற பொருள், ஆளுங்க, சூழ்நிலையோட சம்பந்தப்படுத்தி பார்க்கறத பொருள் சார்ந்த குறிப்பு, ஆப்ஜெக்ட் ரெஃபரல்னு சொல்றாரு.
இதுதான் பிரச்சனை. இதுக்கு அடுத்து பொருள் முதல்வாதத்தின் மூட நம்பிக்கை பத்தி பேசுறாரு. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங். நம்ம கண்ணு காட்டுறத அப்படியே நம்புறது. பூமி தட்டையா தெரியுது, பொருட்கள்லாம் திடமா இருக்குன்னு நினைக்கிறோம்.
ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுது? ஜூம் பண்ணி பார்த்தா எல்லாம் அணுக்கள் தான். அதுலயும் முக்காவாசிக்கு மேல வெறும் ஸ்பேஸ். எல்லாம் எனர்ஜி, வைப்ரேஷன், இன்ஃபர்மேஷன் தான். இது எல்லாத்துக்கும் பேஸா ஒரு பொருள் சார அறிவு, யூனிஃபைடு ஃபீல்டு இருக்குன்னு சொல்றாரு. அதாவது பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே நம்ம எண்ணங்கள் உட்பட ரொம்ப ஆழமான ஒரு லெவல்ல கனெக்டடா இருக்கு.
அப்போ பாடி மைண்ட் கனெக்ஷன் இங்க ரொம்ப முக்கியம் போல.
ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்பு வெறும் கல்லு மாதிரி இல்ல, அது ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு, மாறிக்கிட்டே இருக்கு. வருஷத்துக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் அணுக்கள் மாறிடுதான்.
என்னது, தொண்ணூத்தெட்டு சதவீதமா?
நம்ம தோல், வயிறு, கல்லீரல், எலும்புக்கூடுன்னு எல்லாமே சில வாரங்கள்லயோ மாசங்கள்லயும் புதுசா மாறிடுது. நம்ம டிஎன்ஏ கூட, நம்மளோட ஜெனட்டிக் கோட் இருக்குல்ல, அது கூட சில வாரங்களுக்கு முன்னாடி இருந்தது இல்லையாம்.
நம்பவே முடியலையே. அப்போ நம்ம தாட்ஸ் எப்படி இதையெல்லாம் பாதிக்குது?
நம்ம ஒவ்வொரு எண்ணமும் உடம்புல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை உருவாக்குது. நியூரோ பெப்டைட்ஸ்னு சொல்றாங்க. இந்த கெமிக்கல் மெசேஜை ரிசீவ் பண்றதுக்கு நம்ம உடம்பு முழுக்க ரிசெப்டார்ஸ் இருக்கு. அதனால உடம்பே ஒரு அஹ், ஒரு திங்கிங் உடம்பு மாதிரி. கட் ஃபீலிங்னு சொல்றாமே, அது சும்மா இல்ல.
ஓஹோ.
நம்ம இம்யூன் சிஸ்டம் கூட நம்ம மனசுல ஓடுறத ஒற்று கேக்குதுன்னு சொல்றாரு. நம்ம பாடிக்குள்ளேயே ஒரு பெரிய ஃபார்மசி இருக்கு.
அப்போ நம்ம ரியாலிட்டியை நாமளே உருவாக்குறோம்னு சொல்றதுல அர்த்தம் இருக்கு. இது எப்படின்னு கொஞ்சம் ஆம், நேரடியா இது நடந்தா இது நடக்குங்கிற மாதிரி இல்லாம ஒத்திசைவு, சிங்க்ரனிட்டி பத்தி பேசுறாரே.
ஆமா, நம்ம உடம்புல இருக்கிற நூறு ட்ரில்லியன் செல்களும் எப்படி ஒன்னா கோஆர்டினேட்டடா வேலை செய்யுது, அதுவே பெரிய ஆச்சரியம் தானே? அது மாதிரி தான் பிரபஞ்சத்திலயும் நடக்குது.
பிரபஞ்சத்தோட ரிதம்ஸும் காஸ்மிக் ரிதம்ஸும் நம்மள பாதிக்குமா?
நிச்சயமா. தினசரி ரிதம்ஸ், அலைகளோட தாக்கம், நிலா, சீசன்ஸ் எல்லாமே நம்ம பிசியாலஜியை அஃபெக்ட் பண்ணுது. இதோட சிங்க் ஆகி வாழ்றது முக்கியம். நேரம் பத்தியும் ஒரு வித்தியாசமான பார்வை இருக்கு. டைம்ங்கிறது லீனியரா போறதில்ல, அதுவும் நான் லோக்கல், நம்ம உணர்வை பொறுத்தது, ஸ்பேஸ் டைம் கண்டினியூத்தோட ஒரு பகுதி அங்கிறாரு.
நாம டைமை எப்படி பார்க்கறோங்கிறது நம்ம பயாலஜியை பாதிக்குமா? எப்படி?
பாதிக்குது. ஜெட்லாக் எக்ஸாம்பிள், சில வியாதிகள் குறிப்பிட்ட நேரத்துல வர்றது. ஐயோ டைமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும் எங்கிட்டயே போதுமான நேரம் இருக்குன்னு ஃபீல் பண்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஏன் ஏஜிங் ப்ராசஸ் கூட நம்ம டைம் பத்தின கான்செப்டோட கனெக்டடுங்கிறாரு.
நம்ம நம்பிக்கை உடம்பு பாதிக்கும் இதற்கு பிளாசிபோ நோசிபோ எஃபெக்ட் நல்ல உதாரணம் இல்லையா? வெறும் சக்கரை மாத்திரையே சில சமயம் வேலை செய்யுது.
கரெக்ட். இது எல்லாமே நம்ம மைண்டோட பவரை காட்டுது. ஆனா இந்த எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாத்துக்கும் பின்னாடி அந்த எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற கேப்ல ஒரு அமைதியான சாட்சி, சைலண்ட் விட்னஸ் இருக்குன்னு சோப்ரா சொல்றாரு.
அமைதியான சாட்சியா?
புரோகிராமர் மாதிரியா?
ஆமா, அப்படி வச்சுக்கலாம். உங்க மனசுல ஓடுற எண்ணங்கள் ஒரு சினிமானா, அதை அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கிற ஆடியன்ஸ் தான் இந்த சாட்சி. நீங்க அந்த சினிமா இல்ல, நீங்க அந்த ஆடியன்ஸ். இந்த சாட்சிய நாம உணர ஆரம்பிச்சுட்டா பழைய தேவையில்லாத புரோகிராம மாத்தி அந்த தூய உணர்வு நிலைய, பியோர் கான்ஷியஸ்னஸ ஆக்சஸ் பண்ண முடியும். இதுதான் மாற்றத்துக்கான சாவி.
ஓகே, நாம யாருன்னு தெரியாதலால வர பிரச்சனைகளை ஓரளவுக்கு பார்த்தோம். இப்ப தீர்வு என்ன? திரும்பவும் அதே கேள்விக்கு வருவோம். நான் யார்? இதுக்கு சோப்ரா என்ன சொல்றாரு?
நீங்க வந்து வெறும் உடம்பல்ல, மனசில்ல, நீங்க தூய உணர்வு, பியோர் கான்ஷியஸ்னஸ், தூய ஆற்றல், பியோர் பொட்டென்ஷியாலிட்டி, எல்லா சாத்தியக்கூறுகளும் அடங்கிய ஒரு களம், ஃபீல்ட் ஆஃப் ஆல் பாசிபிலிட்டிஸ். நீங்க ஒரு தனிநபர் மட்டும் இல்ல, நீங்க பிரபஞ்சத்தோட ஒரு எக்ஸ்பிரஷன். இத புரிஞ்சிட்டா
மத்த கேள்விகளுக்கும் பதில் கிடைக்குமா? நான் எங்கிருந்து வந்தேன் மாதிரி.
ஆமா, பதில் நீங்க எப்பவுமே இங்கதான் இருந்தீங்க, பிரபஞ்சத்தோட ஆரம்பத்துல இருந்தே. வாழ்வின் நோக்கம் என்ன? சிம்பிளா சொன்னா சந்தோஷமா இருக்கிறது, அப்புறம் பிரபஞ்சத்தோட கிரியேட்டிவிட்டியில, அதோட எவல்யூஷன்ல பங்கு பெறுறது. இத லீலைன்னு கூட சொல்லலாம், ஒரு விளையாட்டு மாதிரி.
அப்போ நான் இறக்கும்போது எங்கே போவேன்?
எங்கேயும் இல்ல. ஏன்னா மாற்றம் மட்டும்தான் நடக்குது, அழிவுங்கிறது இல்ல. ஆன்மா உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் இல்ல. உடம்பு தான் ஆன்மா தன்னை வெளிப்படுத்திக்கிற ஒரு வடிவம், ஒரு டெம்பரரி ஃபார்ம்.
அப்போ மரணங்கிறது ஒரு எண்ட் பாயிண்ட் இல்ல, ஒரு டிரான்சிஷன் தான்.
எக்ஸாக்ட்லி. படைத்தல் அப்புறம் புதுப்பித்தல், இது ஒரு சைக்கிள். ஒன்னு இயங்குது, நிக்குது, வைப்ரேட் ஆகுது. இதுதான் நேச்சர். புதுசா ஒண்ணு வரணும்னா பழையது போகணும். நம்ம உடம்புலயே அப்போப்டோசிஸ்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. செல்கள் தன்னைத்தானே ப்ரோக்ராம் பண்ணி அழிச்சுக்கும். இது நடந்தாலாம் ஹெல்த்தியா இருக்க முடியும்.
ஓஹோ.
அதே மாதிரி நம்ம பர்சனாலிட்டி மாறலாம், ஆனா நம்மளோட கோர் எசன்ஸ், அந்த ஆன்மா வந்துட்டு அது எட்டர்னல். மரண விளிம்பு அனுபவங்கள், நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ் கூட இந்த ஆன்மா வந்து உடம்பு மட்டும் சார்ந்தது இல்லைங்கிற நான் லோக்கல் தன்மையை காட்டுதுன்னு சொல்றாங்க. சூக்ஷ்ம உடல் கான்செப்ட்லாம் கூட இது சம்பந்தப்பட்டதுதான்.
சரி, நம்ம உண்மையான நேச்சர் பியூர் கான்ஷியஸ்னஸ்னா எப்படி நீடித்த சந்தோஷத்தை அடையிறது? இங்கதான் ஈகோ பத்தி வருது இல்லையா?
ஆமா, அகங்காரம், நம்மளோட செல்ஃப் இமேஜ். இத ஒரு ஜெயில் மாதிரி சொல்றாரு. இதுக்குள்ள நாம ஏன் மாட்டிக்கிறோம்? பயம், மத்தவங்க நம்மள ஏத்துக்கணும், மத்தவங்கள கண்ட்ரோல் பண்ணணுங்கிற தேவை, இதனால உருவாகிறது. தாகூர் ஒரு கவிதையில சொல்ற மாதிரி இந்த சின்ன நான் நம்மள விடாம துரத்துது.
இந்த ஜெயில்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
வெளியில இருக்கிற விஷயங்களோட, பணம், புகழ், பதவி, மத்தவங்க அபிப்பிராயம், நம்ம மதிப்ப லிங்க் பண்ற பொருள் குறிப்பு, ஆப்ஜெக்ட் ரெஃபரல் முறைய விட்டுட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மாறாத அமைதியான உண்மையான சுயத்தோட, இன்னர் செல்ஃபோட நம்மள அடையாளப்படுத்திக்கிற சுய குறிப்பு வாழ்க்கைக்கு மாறணும்.
அது எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
அதுக்கு முதல்ல நம்ம உடலை கவனிக்கணும், பாடி அவேர்னஸ். அது வந்து அகங்காரத்தோட பிடிய தளர்த்தும். ரெண்டாவது பழைய கோபதாபங்களை, குறைகளை விடணும். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க குறைய பாக்குறீங்களா இல்ல ஒரு அற்புதத்தை பாக்குறீங்களாங்கிற சாய்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு கோர்ஸ் இன் மிரக்கல்ஸ் சொல்லும். இப்படி செஞ்சா காரணமே இல்லாம ஒரு ஆனந்தம் உள்ளுக்குள்ள மலரும். அதுதான் பிளிஸ்.
ஆனா வாழ்க்கையில நல்லது கெட்டது, இன்பம் துன்பம்னு மாறி மாறி வருமே, அதுல மாட்டிக்காம எப்படி போறது?
அதுக்கு வந்து வெறும் பாசிட்டிவா மட்டும் யோசிக்கணும்னு இல்ல, அதுக்கும் மேல ஒரு சமநிலை மனப்பான்மை, எக்வனிமிட்டி. நல்லது வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள அமைதியா இருக்கிறது. ரூமி சொல்ற மாதிரி சரி தவறுங்கிற ஐடியாவுக்கு அந்த பக்கம் ஒரு வெளி இருக்கு, அங்க நம்ம சந்திக்கலாம்.
ம், இதுக்கு நம்மளோட ஷேடோ செல்ஃபையும் ஏத்துக்கணுமா?
கண்டிப்பா. நம்மகிட்ட இருக்கிற நாம விரும்பாத இருண்ட பக்கங்களையும் நாம ஏத்துக்கணும். ஒளி இருந்தா நிழல் இருக்கதானே செய்யும். அத மறுக்காம அதையும் நம்மளோட ஒரு பகுதியா ஏத்துக்கிட்டாதான் நாம முழுமையா உணருவோம். நம்ம மேலேயே ஜட்ஜ்மெண்ட் இல்லாம ரொம்ப இயல்பா அன்பா இருக்கலாம். நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் ஒரு கண்ணாடி மாதிரி நம்மளோட இந்த நிழல் பக்கங்களை நமக்கு காட்டும். வாழ்க்கையில எத்தனையோ ரோல்ஸ் நாம ப்ளே பண்றோம். அதுல ஒரு பற்றற்ற ஈடுபாடோட இருக்க கத்துக்கணும்.
இது கேட்க நல்லா இருக்கு. அடுத்ததா வாழ்க்கைய சிரமம் இல்லாம எளிதா வாழ்றது எப்படின்னு கேக்குறாரு. இந்த குறைந்த முயற்சி விதி, லா ஆஃப் லீஸ்ட் எஃபர்ட் பத்தி சொல்றீங்க. அது கொஞ்சம் கவர்ச்சியா இருக்கு. ஆனா நிறைய விஷயத்துக்கு ஹார்ட் ஒர்க் தேவைப்படுதே.
நல்ல கேள்வி. இங்க குறைந்த முயற்சினா லேசினஸ் இல்ல. நம்ம டிஎன்ஏக்குள்ள கோடிங் இருக்கிற மாதிரி பிரபஞ்சத்துக்கே ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஒரு நேச்சுரல் ஃப்ளோ இருக்கு. அதுல நாம குறுக்கிடாம இருந்தாலே போதும்.
எது குறுக்கிடுது?
நம்ம கவலை, பயம் எல்லாத்தையும் நானே கண்ட்ரோல் பண்ணணுங்கிற எண்ணம், இதெல்லாம் தான் அந்த நேச்சுரல் ஃப்ளோவை தடுக்குது. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதே இந்த தடை தான்.
ஓஹோ.
கிரியேஷனோட மெக்கானிசம் சிம்பிள். கவனம் பிளஸ் குறுக்கீடு இல்லாமை. நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்களோ அது வளரும். ஆனா அதோட அவுட்கம் மேல பற்று வைக்க கூடாது. ஒரு தோட்டக்காரர் மாதிரி விதை நட்டுட்டு தண்ணி ஊத்திட்டு அது வளரும்னு நம்பி இருக்கணும். சும்மா இருத்தல் மோட்ல இருக்கணும். எப்ப பாரு திங்கிங் மோட்ல இல்லாம.
ஆசைப்படலாமா?
ஆசைங்கிறது வெளிப்பட துடிக்கிற ஒரு பொட்டன்ஷியல் எனர்ஜி. அதை அனுமதிக்கணும். ஆனா ரிசல்ட்ட பிரபஞ்சத்துக்கு விட்டுடணும். இதுதான் குறைந்த முயற்சி விதி. குறைவா செஞ்சு அதிகமா சாதிக்கிறது. இதுக்கு பிரபஞ்சத்தோட அறிவை நம்பணும். ஹார்ட் ஒர்க் தேவைப்படலாம், ஆனா அது ஸ்ட்ரெஸ்ஸோட போராட்டத்தோட இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு ஃப்ளோவோட இருக்கலாம்.
சரி, நாம எப்போ முழுசா விழிச்ச நிலையை அடைவோம்? சாதாரணமா விழிப்பு, கனவு, ஆழ் உறக்கம்னு மூணு ஸ்டேட் தான் நமக்கு தெரியும். இதை தாண்டி இருக்கா?
இருக்குன்னு சோப்ரா சொல்றாரு. நாலாவது நிலை ஆன்மாவோட ஒரு தரிசனம். அஞ்சாவது நிலை பிரபஞ்ச உணர்வு, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ். இதுல வந்துட்டு அந்த ஆன்மா நமக்குள்ள, அதாவது பாக்குற நமக்குள்ளேயே விழிச்சுக்குது. அப்போ வாழ்க்கையில சிங்க்ரோனிசிட்டி அதிகமாகும், பற்றற்ற ஈடுபாடு வரும். ஆறாவது நிலை தெய்வீக உணர்வு, டிவைன் கான்ஷியஸ்னஸ். இதுல ஆன்மா வெளியில, அதாவது நம்ம பாக்குற பொருள்லயும் விழிச்சுக்குது. எல்லாத்தையும் அந்த ஒரே ஆன்மாவை பார்க்க முடியும். யூனிட்டி ஃபீலிங் வரும்.
ஏழாவது நிலை ஒன்றிய உணர்வு, யூனிட்டி கான்ஷியஸ்னஸ்.
இது எப்படி இருக்கும்?
இதுல பாக்குறவரும் பார்க்கப்படுற பொருளும் ஒன்னாயிடுது. பவுண்டரியே இல்ல. எல்லாம் அந்த ஒரே உணர்வு தான். உலகம் நமக்கு வெளியே இல்ல, உலகம் நமக்குள்ளதான் இருக்குன்னு புரியும். இந்த யூனிவர்ஸ் வந்து கான்ஷியஸ் ஆனது, அது நம்ம மூலமா தன்னைத்தானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்குதுன்னு ஒரு ஐடியா இருக்கு. ரூமி சொன்ன மாதிரி, நான் வெளியில இருந்து கதவை தட்டல, உள்ள இருந்து தான் தட்டியிருக்கேன். இந்த டேபிள் வெறும் மரம் இல்ல, இது ஹோல் யூனிவர்ஸோட எக்ஸ்பிரஷன். இந்த முழுமைய உணர்றது தான் உண்மையான ஹீலிங்.
வாவ், கேட்கவே ரொம்ப இன்டென்ஸா இருக்கு. சரி, பிரச்சனை தீர்வு பார்த்தாச்சு. இப்போ மூணாவது பகுதிக்கு வருவோம், பயிற்சி. இதெல்லாம் தியரியா இல்லாம அனுபவமாக்குறது எப்படி? முதல்ல சக்தி, பவர். உண்மையான சக்தியை எப்படி ஃபீல் பண்றது?
உண்மையான சக்தி பதவி, பணம் மாதிரி வெளியில இருந்து வர்றதில்ல. அது நம்ம சோர்ஸ்ல இருந்து, நம்மளோட இருத்தல், பீயிங் நிலையில இருந்து வருது. நமக்குள்ள எப்பவும் இருக்கிற அந்த இருப்பு, பிரசன்ஸ், அந்த ஆன்மாவோட கனெக்ட் ஆகும்போது தான் ட்ரூ பவர் கிடைக்குது.
அதுக்கு என்ன பயிற்சிகள்?
மூணு மெயின் பிராக்டிசஸ் சொல்றாரு. ஒன்னு, அமைதி மற்றும் தியானம். இது மைண்டோட சத்தத்தை குறைச்சு அந்த சைலண்ட் விட்னஸ உணர வைக்கும். ஆன்மாவோட ஃபீல்டுக்குள்ள நுழைய இது ஒரு வழி. நம்ம சோர்ஸோட கனெக்ட் ஆயிருக்கோங்கிறதுக்கு சில சைன்ஸ் இருக்கு.
என்ன மாதிரி?
கவலை இல்லாம இருக்கிறது, லைஃப்ல சிங்க்ரோனிசிட்டி அதிகமாகிறது, நம்மள நாம விக்டிமா பார்க்காம கிரியேட்டரா பார்க்கறது. தியானம் எப்படி பண்றது? ஒரு மந்திரத்தை, உதாரணமா சோஹம், நான் அதுவாக இருக்கிறேன், ரிப்பீட் பண்ணலாம். இல்ல சும்மா வர்ற எண்ணங்களை கவனிக்கலாம். ரெண்டாவது, அந்த பியூர் கான்ஷியஸ்னஸோட குணங்களை, குவாலிட்டிஸ நம்ம டெய்லி லைஃப்ல பிராக்டிஸ் பண்றது. சுதந்திரம், அமைதி, ஆனந்தம், இந்த மாதிரி குணங்களோட நம்ம அவேர்னஸ நிரப்பணும். மூணாவது, கேள்வி கேட்கறது. நான் யார்? எனக்கு உண்மையிலே என்ன வேணும்? இந்த மாதிரி கேள்விகளை உள்ளுக்குள்ள கேட்டு பதில் தானா வெளிவர அனுமதிக்கணும். பதில் மைண்ட்ல இருந்து வராது, டீப்பா உள்ளிருந்து வரும்.
அடுத்தது சுதந்திரம், ஃப்ரீடம். நாம எப்படி அடிமையா இருக்கோம், எப்படி ஃப்ரீடம் அடையிறது?
அடிமைத்தனம்ங்கிறது செயின் போட்டு கட்டி வைக்கிறது இல்ல. நம்மளோட நம்பிக்கைகள், லிமிடேஷன்ஸ், பழக்க வழக்கங்கள்ல நாமளே மாட்டிக்கிறது தான் அடிமைத்தனம். சுதந்திரம்ங்கிறது நம்ம உண்மையான இயல்பு. அது எப்பவுமே ஃப்ரீயா தான் இருக்கு என்னான்னு தெரிஞ்சுக்கிறது. கடந்த காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ வாழாம இந்த நிகழ்கணத்துல, பிரசன்ட் மொமெண்ட் வாழ்றது. நமக்கு இருக்கிற தேர்வு செய்யும் சக்திய, பவர் ஆஃப் சாய்ஸ சரியா யூஸ் பண்றது. எல்லாம் விதிப்படியா நடக்குதா இல்ல நமக்கு ஃப்ரீ will இருக்காங்கிறது நம்மளோட அவேர்னஸ பொறுத்தது.
இதுக்கான பயிற்சிகள் என்ன?
இதுக்கும் மூணு பயிற்சிகள். முதல்ல நிகழ்கண விழிப்புணர்வு, பிரசன்ட் மொமெண்ட் அவேர்னஸ். இப்போ இந்த கணத்துல வாழணும். இப்போ இந்த செகண்ட்ல என்ன தப்பு இருக்குன்னு உங்களையே கேட்டு பாருங்க. சூழ்நிலையை ஏத்துக்க சொல்லல, ஆனா இந்த கணத்தை எதிர்க்காம ஏத்துக்கணும்.
உங்க மூச்ச கவனிங்க. ரூமி சொல்ற மாதிரி பாஸ்டும் ஃபியூச்சரும் கடவுள மறைக்குது. இருப்போட நெருப்புல ரெண்டையும் எரிச்சிடு. ரெண்டாவது, நம்மளோட அடிமைத்தனமான பழக்க வழக்கங்களை, அடிக்டிவ் பிஹேவியர்ஸ், அது எதுவா வேணா இருக்கலாம், ஜட்ஜ் பண்ணாம கவனிக்கிறது. இந்த அடிக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சோர்ஸ்ல இருந்து டிஸ்கனெக்ட் ஆகி வேற வழியில அந்த ஆன்மாவை தேடுற முயற்சி தான். அத ஜஸ்ட் கவனிக்க ஆரம்பிச்சாலே அதோட பவர் குறையும். மூணாவது, தெரியாததை குறித்த பயத்தை ஃபேஸ் பண்றது. தெரியாததுங்கிறது தான் எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கிற இடம். தெரிஞ்சதுங்கிறது பாஸ்டோட ஜெயில். ஒவ்வொரு கணமும் அந்த அன்னோனுக்குள்ள ஸ்டெப் இன் பண்ணுங்க. ஒவ்வொரு கணமும் புதுசா பெறங்க.
ஃபைனலா கருணை. கருணைனா என்ன? அது எப்படி நம்ம லைஃபுக்கு வரும்?
கருணைங்கிறது ஒரு effortless flow, synchronicity, good luck மாதிரி. நம்ம யூனிவர்ஸோட ரிதம்ஸோட ஹார்மோனில வாழ ஆரம்பிக்கும் போது இது தானா நடக்கும். நம்ம உடம்ப ரொம்ப ரெஸ்பெக்டோட ட்ரீட் பண்ணணும். அது ஒரு மிராக்கிள். டிஎன்ஏ, நியூரல் நெட்வொர்க்ஸ் எல்லாம் அற்புதம்.
இத அனுபவிக்க என்ன பிராக்டிசஸ்?
முதல்ல உங்க உடலோட ஞானத்தை கேளுங்க. உடம்பு கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணா அது எஸ், அன்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணா அது நோன்னு சிக்னல் கொடுக்கும். இது நம்ம இன்ட்யூஷனை ஆக்சஸ் பண்றதுக்கு ஒரு வழி. நம்ம பாடி ஒரு பயோ கம்ப்யூட்டர் மாதிரி யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸோட கனெக்டடா இருக்கு. ஹார்ட்டுக்கு கூட ஒரு விஸ்டம் இருக்கு, ஹார்ட் கோஹியரன்ஸ், ஆரா. ரெண்டாவது, உள்ளார்ந்த உடல் விழிப்புணர்வை பேணுங்க. எப்பவும் உங்க உடம்ப உள்ளுக்குள்ள ஃபீல் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க கவனத்தை பாடிக்குள்ளேயே வைங்க. மூணாவது, உங்க பாடி மைண்டோட ரிதம்ஸ், சைக்கிள்ஸ்ல கவனம் செலுத்துங்க. பாடி வைப்ரேஷனால ஆனது. ஒத்திசைவுன்னு ஒன்னு இருக்கு. சில கிளாக்ஸ் பக்கத்துல இருந்தா ஒரே மாதிரி டிக் டிக் அடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மள நாம யூனிவர்ஸோட சிங்க் பண்ணிக்கலாம். எப்படி? நம்ம சென்சஸ் மூலியமா. நல்ல மியூசிக் கேக்குறது, சான்ஸ் சொல்றது சவுண்ட், இயற்கையை ரசிக்கிறது சைட், நல்ல அரோமாஸ் ஸ்மெல். தூக்கம், சாப்பாடு, ஆக்டிவிட்டி இத ஃபாலோ பண்றதும் முக்கியம்.
ரொம்ப அருமை. அப்போ இந்த புத்தகம் முழுக்க நாம பார்த்ததோட சம்மரி இதுதான். நம்ம உண்மையான சுயம், அந்த பியூர் கான்ஷியஸ்னஸ், அது தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான சக்தி, சுதந்திரம், கருணைக்கான கீ. இதுக்கு செல்ஃப் அவேர்னஸ், நம்ம ரியாலிட்டியை உருவாக்குறதுல நம்ம ரோல் என்னன்னு புரிஞ்சுக்கிறது, ட்ரூ ஹாப்பினஸை கண்டுபிடிக்கிறது, நம்ம லிமிடேஷன்ஸை தாண்டி போறது, இதெல்லாம் முக்கியம்னு பார்த்தோம்.
ஆமா, இந்த புத்தகத்தோட ஆழமான பார்வையிலிருந்து உங்களுக்காக ஒரு ஃபைனல் தாட். சோப்ரா சொல்ற மாதிரி இந்த யூனிவர்ஸ் உண்மையிலே உங்க கண்கள் வழியா தன்னைத்தானே பாத்துக்கிட்டு இருக்குன்னா, இன்னைக்கு நீங்க இந்த உலகத்தை எப்படி பார்க்க போறீங்கங்கறதுல உங்களுக்கு எவ்ளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் பவரும் இருக்கு, இல்லையா?
இல்லைனா இப்படி யோசிச்சு பாருங்களேன், நாம உலகத்துல இருக்கோம்னு நினைக்கிறத விட்டுட்டு உலகமே நமக்குள்ள இருக்குன்னு பார்க்க சொல்லுது இந்த புத்தகம்.
ஒரே ஒரு நிமிஷம். அந்த பார்வையிலிருந்து இந்த உலகத்தை அனுபவிக்க முயற்சி செஞ்சா உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல என்ன வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறீங்க? இந்த ஆழமான அலசல்ல எங்க கூட இருந்ததற்கு நன்றி.